யாருக்காவது முடி கொட்டுற பிரச்சனை, அப்படி இல்லை முடி எனக்கு வந்து ஒல்லியாகவே இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணலாம். நான் எப்போதுமே பசங்களுக்கு ஒரு ஒரு நாள் லீவு கிடச்சா கூட தலை குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு ஹேர் பேக் வந்து நான் அப்ளை பண்ணி தான் தலை குளிக்க வைப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் பேக் போடுவேன். இந்த ஹேர் பேக் வந்து நான் அடிக்கடி யூஸ் பண்ணுறது தான். வெயில் காலம் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் அதிகமாக நான் யூஸ் பண்ணுறது. நல்ல ரிசல்ட்டுமே கொடுக்கும். நான் எப்படின்னு சொல்கிறேன், நீங்களும் கற்றுக்கங்க. நான் பார்த்தீங்கன்னா நைட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் வெந்தயத்தை வந்து நல்லா ஊற வச்சிட்டேன். நீங்கள் நைட்டே வெந்தயத்தை ஊற வச்சிங்கன்னா தான் மிக்சியில் அரைக்கும் போது திப்பி திப்பியாக இல்லாமல் நைஸாக இருக்கும். நீங்கள் பைப் தண்ணியில் குளித்தா கூட பார்த்தீங்கன்னா முடியில் ஒட்டாமல் நல்லாயிருக்கும். நீங்கள் நைட்டே ஊற வைக்காமல் காலையில் ஊற வச்சு மத்தியானம் போல் அரைச்சிங்க அப்படின்னா அரைப்பட்டிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா தலையில் பார்த்தீங்கன்னா ஒட்டி இருக்கும். அதுக்கு நம்ம அலசுறதுக்கு நிறையா தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன போட்டிருக்கோன்னு சொல்லிடுறேன். நான் வந்து 3 ஸ்பூன் ஆளி விதை எடுத்திருக்கேன். காஞ்ச நெல்லிக்காய் வந்து 10 பீஸ் எடுத்திருக்கேன். எடுத்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ஆளி விதை போட்டதுனால ஜெல் ஃபார்முக்கு வரும். அந்த மாதிரி வர்றதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அதை வந்து எதை எப்படி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். பாலாடை எப்படி ஒட்டும் அது மாதிரி பாத்திரத்து நடுவில் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அது வந்து ஜெல் பதத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த டைமில் நீங்கள் இறக்கி சூடாக வந்து வடிகட்டிடுங்க. அதுக்கு மேலே விட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம கருப்பட்டி பாகு எப்படி கட்டியாக வரும் அது மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டியாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜெல் தனியாக ஆளி விதை தனியாக வந்து எடுக்க முடியாததுனால இந்த மாதிரி எடுத்து ஒரு ஓரமாக ஆற வச்சுருங்க. அது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெந்தயம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி வச்சுருப்பேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணி ஊற்றி அரைக்கணும். நீங்கள் ஊற வச்ச தண்ணியும் ஊற்றிடுங்க. ஆனால் அது வந்து பத்தாது. அப்போ எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி ஊற்றுவோம்ல, அந்த எக்ஸ்ட்ரா தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அரிசி கழுவுன தண்ணி, அப்படி இல்லைன்னா நீராகார தண்ணி, இந்த 2 தண்ணி எது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஊற்றலாம். நான் வந்து சாதம் அடுப்பில் வச்சுருந்ததுனால அரிசி கழுவுன தண்ணி எப்போதுமே தலை குளிக்கும் போது நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பேன். அந்த தண்ணி ஊற்றி தான் நான் வெந்தயத்தை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் நல்லாவே தண்ணி ஊற்றிக்கோங்க. வெந்தயம் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா தான் நல்லா பொங்கி நிறையா வரும். 5 ஸ்பூன் போட்டாலுமே 3 பேர் தலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம், அந்த அளவுக்கு வரும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆளி விதை நம்ம ஆற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தண்ணி, அந்த தண்ணியவும் இந்த வெந்தயத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி வச்சு கூட நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் லேட்டாக பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கலக்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். நான் ஏற்கனவே நிறையா டைம் எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் கைட்டை போட்டுட்டேன். ஒருவேளை உங்களுக்கு அது கரெக்டாக கலக்கிறதுக்கு வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அந்த ஆளி விதையும் ஊற்றி இந்த வெந்தயத்தையும் ஊற்றி ஒரு திரு திரிக்கங்க, அது கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனேயே தலைக்கு எண்ணெய் வச்சு நல்லா சிக்கு எடுத்து சீவி பின்னல் போட்டு கொண்டை போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா தலை குளிக்கும் போது நம்ம வந்து அப்படியே முந்தின நாள் தூங்கினதோடயே குளிச்சுன்னு பார்த்தீங்கன்னா முடி சிக்கு விழுந்துடும், அப்புறம் எக்ஸ்ட்ரா முடி கொட்டும். அப்படிங்கிறனால நான் நல்லா தலை மேலேருந்து நுனி முடி வரைக்கும் தலைக்கு எண்ணெய் வச்சுருந்தேன். நல்லா டைட்டாக பின்னி காலையில் எந்திரிச்சதுலேருந்து போட்டேன். நீங்கள் வெந்தயம் தேய்ச்சி குளிக்கிறதா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து காலையில் ஒரு 10 மணி 11 மணிக்கெல்லாம் தலையில் வச்சு குளிக்க வச்சிடணும். மதியானத்துக்கு மேலே நீங்கள் வெந்தயம் வச்சிங்க அப்படின்னா அது வந்து குளிர்ச்சி, பிள்ளைங்களுக்கு வந்து சளி பிடிக்கும். எப்படி தான் வெயில் போட்டாலுமே கண்டிப்பாக சளி பிடிக்கும். அதனால் நீங்கள் ஒரு 11 மணிக்கெல்லாம் இந்த ஹேர் பேக்கெலாம் அப்ளை பண்ணி குளிக்க வச்சுட்டு வெயிலில் கொஞ்சம் நேரம் இல்லைன்னா சாம்பிராணி போட்டிங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து சளி பிடிக்காது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சளி பிடிக்குங்க. இதை மட்டும் பார்த்து கரெக்டாக பண்ணிடுங்க. நல்லா அப்ளை பண்ணிடுங்க. முடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒவ்வொரு பார்ட்டாக பிரித்து கீழேருந்து நுனி வரைக்கும் சைடில் எல்லாம் உள்ளே விட்டு வகுந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்லாம் தலைக்கு வைக்க மாட்டேன். ஒரு 10 நிமிஷம் தான் வைப்பேன். ஏன்னா நம்ம தலைக்கு தேய்க்கிறது 5 நிமிஷம் தேய்க்க ஆயிரும். அந்த வகுடு வகுடாக எடுத்து இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் அதை எடுத்து கரெக்டாக ஈவனாக தேய்க்கிறக்கே ஒரு 5 நிமிஷம் ஆயிரும். நம்ம எடுத்தோடனே பார்த்திங்கன்னா உச்சந்தலையில் தான் வைக்கிறோம். அப்படிங்கும்போது அந்த ஜில்னஸ் வந்து உச்சந்தலையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம கடகடன்னு தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து பாப்பாவை குளிக்க வச்சாதான் அவளுக்குமே பார்த்திங்கன்னா சளி பிடிக்காமல் இருக்கும். ரொம்ப அரை மணி நேரம் வச்சுட்டா அப்படின்னா அவளுக்குமே வந்து அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். சளி பிடிக்குதோ என்னமோ தெரியல, அதனால் தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த ஒன்றை மட்டும் பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமுமே நல்லா தேய்ச்சிருங்க முனி முடி வரைக்கும். நான் வந்து பாப்பாவோட முடி லென்த்துங்கிறதுனால இடையில வந்து எந்திரிக்க சொல்லியெல்லாம் தேய்ச்சிருந்தேன் அவளை. அதெல்லாம் வீடியோவில் எடுக்க முடியல. நீங்கள் வந்து உங்களோட பாப்பாவோட முடி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தக்கன நல்லா தேய்ச்சி மேலே வந்து ஒரு பன்னு மாதிரி போட்டு வச்சுருங்க. பன்னு மாதிரி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் விடுங்க, அதுக்கு மேலே விடாதீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை குளிக்க வைக்கும்போது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அப்படியே எடுத்தோடனே எல்லாத்தையுமே அலசி விட சொல்லிடாதீங்க. கொஞ்சம் தலையில் தண்ணி ஊற்றி ஒரு டைம் வந்து நல்லா கையில் மசாஜ் பண்ணி அந்த கீழேருந்து மேலே வரைக்கும் அப்புறம் மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஷாம்பு சீயக்காயை போட்டு குளிக்க வைங்க.
மாப்பிள்ள, உன் அக்கறைக்கு ரொம்ப நன்றி.
நான் மொதல் பொண்ணுக்கு தேய்ச்சிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா என்னோடய இன்னொரு பொண்ணை வந்து அதுக்கு முன்னாடியே தேய்ச்சி விட்டேன்.
நான் லவ் பண்ண ஆரம்பிச்சு 4 மாசம் தானே ஆகுது. 4 மாசமா அப்படி உன்னை சுத்த விட்டுருக்க, அவ்வளவு ஈஸியா விட்டுற முடியுமா?
அவள் போய் குளிப்பாட்டிட்டு வந்தால் அவளுக்கு பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது அப்படின்னு. இவளுக்கு தேய்ச்சேன், இவளும் போய் குளிச்சுட்டு வந்துட்டா. 2 பேருக்குமே நான் பார்த்தீங்கன்னா ஹேர் பேக் போட்டு தான் தலையெல்லாம் குளிக்க வைப்பேன். 2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா முடி நல்லா அடர்த்தியாகவும் இருக்கும், நல்லா வளர்த்தியாக இருக்கும். முன்னாடி காட்டினவர் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் பூ முடி போட்டதுனால அவளுக்கு லென்த்து வந்து கம்மியாக இருக்குது. இல்லைன்னா அவளுக்குமே நிறையா முடி இருக்கும். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படிங்கிற ரிசல்ட்டு சொல்லுங்கள். தலைக்கு குளிக்க வைக்காமல் இது மாதிரி ஹேர்.